அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் வந்து பலாத்தோப்பு வச்சுருக்காரு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தா சோமனூருக்கு பக்கத்தில். இது கோம்பக்காட்டுக்கு சேர்ந்ததுங்கண்ணா. கோம்பக்காடு. பலாமரம் வந்து நல்லா வரல அப்படின்னாரு. அது வராததுக்கு வந்து பல காரணம் அப்புறம் சொல்கிறேன். இப்போ அண்ணனை வந்து அறிமுகப்படுத்திக்கலாம். வணக்கமுங்கண்ணா. இந்த நீங்களே சொல்லுங்கண்ணா, உங்களை அறிமுகப்படுத்திட்டு.
என்னோடய பேர் சண்முகங்க. நான் தேவராயம்பாளையத்தில் இருக்கேன்.
சரிங்க சரிங்க
இங்கே வந்து ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கரா தோட்டம் வாங்கி பலா மரம் நாட்டு ரகங்களே எல்லா ரகமும் வச்சுருக்கேன்.
சரிங்க
கடும் வறட்சிங்கனால இப்போ கொஞ்சம் ஒரு ஆறு மாதமாக ரொம்ப இதாக இருக்குது.
சரி.
அதுக்கு அண்ணன் வந்தார், அவர்கிட்ட ஒரு ஐடியா கேட்கலான்னு தான் கூப்பிட்டு வந்திருக்கிறேங்க. அவரோட கருத்து சொன்னார்னா அதை ஃபாலோ பண்ணி எப்படியோ உயிரை காப்பாற்றலாம், அடுத்த வருஷம் காப்பு வர மாதிரி பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அண்ணன் வர சொல்லியிருக்கேன். அதுக்கு உண்டான ஐடியா அவருக்கு செஷன் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அதை எதிர்பார்க்குறேங்க.
இது நல்ல செம்மண் பூமி தானுங்க. பலா வராததுக்கு காரணம் கடுமையான வறட்சி. கடுமையான வறட்சிக்கு காரணம் இங்கே நீர்மட்டமெல்லாம் கீழே போயிடுது. நீர்மட்டம் கீழே போனதுக்கு காரணம் பூரா கல்லுக்குழிங்க. வேட்டை வச்சு வெடித்து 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 எல்லாம் கீழே கிராக் ஆகி போச்சு. ஜலக்கால் மட்டம் பூரா கீழே இறங்கிடுது. அது ஒரு காரணம். அடுத்தது வந்து இங்கே ஸ்கீமில் வந்து தண்ணி கொண்டு, ஸ்கீமை பற்றி நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். என்னங்கண்ணா, நம்ம நொய்யலிருந்து தண்ணி கொண்டு வர மாதிரி நீங்கள் சொன்னீங்க, இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்குதுன்னு. இந்த தாட்டு வரலினாலும் அடுத்த தாட்டு இதுக்கு நானும் மூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறேனுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களுக்கு ஆன சப்போர்ட்டை நான் கண்டிப்பாக செய்வேன்.
இப்போது ஆமாங்க, இல்லை இல்லைங்க, அது வரைக்கும் விடவே கூடாதுங்க.
விட விட
அதாவது எல்லா தொழிலும் முடிஞ்சிருது. நம்ம காடு பூரா வரக்காடாக கிடக்குது. ஏதாவது வந்து தண்ணி இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு தண்ணியை மட்டும் கொண்டு வந்து இந்த குளங்குட்டையை மட்டும் நப்பிட்டால் ஏரியா செழிச்சுக்கு எதை கம்போ ராயோ சோளமோ போட்டு அதை எடுத்து உண்டு வாழக்கூடிய இது வெகு தொலைவில் இல்லைங்க.
ஆமாம்,
அதை நான் நினச்சிட்டே தான் இருப்பேன். இப்படியே போகாது இல்லைங்க. நீங்கள் சின்ன பையனாக இருக்கையில் ஊர் வேறு மாதிரி இருந்தது, உலகம் வேறு மாதிரி இருந்தது. அது இப்போ இருக்கிறது மட்டும் எப்படி இப்படியே இருக்குங்க? அப்போ இதுவும் மாறும்.
மாறும்.
ஆனால் எது மாறினாலும் வள்ளுவர் சொன்ன மாதிரி சுழன்றும் ஏற்பண்ணது உலகு உழன்றும் உழவே தலை. எத்தனாயிரம் வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அன்னைக்கும் உழவு தலை தான், இன்றைக்கி தலை தான், இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு தலையாக தான் இருக்குங்க. அதனால் அந்த மாதிரி ஸ்கீமில் நாங்களும் கொண்டு போவோம். அதை இப்போ சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள்.
திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்கிறதேனுங்க. வலியுறுத்துகிற வலியுறுத்துகிற அரசாங்கம் சொல்லுது இல்லைங்க. இப்போ மாநில அரசாங்கங்கள் மத்திய அரசாங்கங்கள் வலியுறுத்துதுன்னு சொல்லுது இல்லைங்க.
ஆமாம்
அது ஒன்று. ரெண்டாவது வந்துங்க, காலத்துக்கு தகுந்த மாதிரி கவர்மெண்ட்டும் ஸ்கீம் போடுங்க. இத்தனை நாளாக தொழிலெல்லாம் வளர்ந்துட்டு இருந்தது, அதுக்குண்டான திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணாங்க.
ஆமாங்க,
இனி அதுக்கெல்லாம் முடியும் போது திருப்பி விவசாயத்துக்கு வரும்போது அப்போ காமராஜர் என்ன பண்ணாரோ அந்த மாதிரி எல்லாம் வந்து தண்ணி சோர்ஸை ரெடி பண்ணி கொடுத்தாவே வந்து நாங்கள்லாம் பொழைச்சிக்குவோம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேறு தொழிலெல்லாம் வந்து இதுக்கு மேலே வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கெல்லாம் ஆமாங்க, இல்லை அளவுக்கு மீறி வளர்ந்தாச்சுங்க.
ரெண்டாம் பட்சம் மூணாம் பட்சம் ஆகி போச்சுங்க. இதெல்லாம் வளர்ந்தாச்சு வளர்ந்தாச்சு.
இப்போ இதுக்கு மேலே வளராது. நான் அண்ணன் வந்து பலா போட்டாருங்க. பலா போட சொல்லி ஐடியா கொடுத்தது சரிதான். மண் செம்மண் மண்கண்டமான பூமிங்க இருந்தாலும் இங்கே தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால தான் பலா நல்லா வரல. இந்த மாதிரி இடங்களுக்கு வந்துங்கன்னா ஒரு சில வகையான மாங்காய் வெரைட்டி இருக்குதுங்க.
சரி சரி
இந்த இப்படி மண் வளமான பூமியிலேயே நம்ம அதை பண்ண முடியலைன்னா எப்படிங்க? நான் வந்து சேலம் டேனிஸ் பேட்டையில் அருள்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒரு முந்நூறு மாஞ்செடி கொடுத்துருக்கேனுங்க.
சரி
அதில் ஒரு ஐம்பது அறுபது வந்து இந்த மூவாண்டன் அப்படிங்கிற ஒரு ரகம், அப்புறம் மற்றது எல்லாமே நாட்டு ரகமுங்க.
சரி.
அந்த காட்டில் வந்து சோளம் மிதச்சா கூட முழங்காலுக்கு மேலே வராதுங்க.
ஓ
ஒன்றுமே இல்லை, பீத்த காடுங்க, சரள காடு. இந்த வருஷம் எல்லா மரமும் காய் பிடிச்சிருக்குது. அதையும் நாங்கள் வீடியோ போடுவோம்.
சரி
உங்களுக்கு வந்து மூவாண்டன் மாங்கன்னு கொடுக்குறேங்க.
சரி.
அது வருஷம் பூரா காய்க்கி. இப்போ இந்த மாமரம் எப்படிங்க, இதை விட அது செழிப்பாக இருக்குங்க.
ஓ
நல்லா தாக்கு பிடிக்கிற வெரைட்டி. வெயில் மட்டும் அடித்தா காய்ச்சிட்டே இருக்குங்க.
சரி
மழை காலத்தில் தான் பூக்காமல் நின்றுமுங்க.
சரி சரி சரி
அந்த இதைத்தான் இங்கே செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கோன்னு.
சரி
இருந்தாலும் உங்களுக்கு ஸ்கீமில் தண்ணி வந்தோடனே இந்த பலா மரத்தையும் விட்டுறலாங்க.
சரி சரி.
விட்டுட்டு நடுவில் நடுவில் மாமரத்தை நட்டுருவோம், நல்லா வந்துடும். இதை மெயின் நான்
அதே வைக்கலாங்கள, ஒரு ஐம்பது அறுபது மரம் வைக்கலாங்கல்ல மாமரம்.
வைக்கலாங்கண்ணா.
அது எத்தனை அடிக்கு ஒன்று? இருபது அடிக்கு ஒன்று வைக்கணுமா?
முப்பதுக்கு ஒன்று வைக்கணுங்க, முப்பதுக்கு ஒன்று வைக்கணும்.
முப்பதுக்கு ஒன்று. நாட்டு மரம் பெரிய பெருசாகும்.
அப்புறம் அதில் நூறு வருஷத்துக்கு இருக்குமில்லைங்க.
ஓ ரைட்.
நூறு வருஷத்துக்கு இருக்கிறதுனால முப்பது அடிக்கு ஒன்று வச்சதுன்னா வருஷம் பூரா காய்க்கு கட்டாயமாக நல்ல லாபம் தரக்கூடிய பயிராகத்தான் இருக்குமுங்க.
சரி சரி சரி.
அதனால் நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே சொல்கிறது தான், எப்பவுமே வந்து முதல் கோணல் முற்றிலும் கோணல் ஆயிருமுங்க. முதல்ல வந்து எது வைக்கணும், அந்த செடி எங்கே வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி வைக்கணுங்கண்ணா. இல்லைன்னா அவங்க சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பத்தாது. நான் இதுக்கு ஒரு பத்து வருஷம் எல்லாம் சுற்றி இருக்கிறேன், என்னென்ன வெரைட்டி இருக்குது, எங்கெங்கே எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறக்கேங்க. அப்புறம் அவங்கவுங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி வச்சுட்டு அதே சிறந்ததுன்னு சொல்லி நம்மக்கிட்ட வித்துட்றாங்க. அங்கே தான் சிக்கிக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம்,
இல்லை எல்லாருமே செழிக்குங்க. அப்புறம் இப்போ அந்த தாய்லாந்து பலாப்பழமெல்லாம் இருக்குது இல்லைங்க, அந்த செடியெல்லாம் வாங்கி வச்சவங்கக்கிட்ட வியட்நாம் பழம் அதெல்லாம் இருக்குது இல்லைங்க. இப்போ செடி வந்து தண்ணியே கீழே விட்டாலும் வாடுதுங்களாமா, வாட்டம் வருதுங்க மரம்.
அதான்
அதுக்கு வந்து மேலேருந்து தண்ணி தொளிக்க சொன்னால் மரத்துக்கு எப்படி மேலேருந்து தொளிக்கிறதுங்க?
ஸ்ப்ரே பண்ண சொல்கிறாங்க,
இந்த கீரையா தொளிக்கலாம், மரத்துக்கு எப்படி இது பண்ணுறதுங்க?
தலைக்கு குளிக்கிற மாதிரி.
அதனால் இவ்வளவு நாளாங்கன்னா எப்படியோ, அதாவது உங்கள் வயசுக்கு நீங்கள் பார்த்தது இவ்வளவு மோசமான கால சூழ்நிலை இல்லை இல்லைங்களா? இன்றைக்கே வெயில் இந்த ஒம்பது மணிக்கு இந்த போடு போடுதுங்க. அப்போது இனி வரும் காலங்களுக்கு வீரியமான நாட்டுரகங்கள் மட்டும்தான் தாக்கு பிடிக்கும். அது போன வருஷமே கேரளாவிலேருந்து ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி எடுத்துகிட்டு வந்தானுங்க மாரகம்.
சரி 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 சரிங்க.
அதெல்லாம் இங்கே வள்ளிங்க வரமாட்டேங்குதுங்க. அங்கே வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, தண்ணி கிடக்குது, அதனால் நல்லா வருதுங்க.
வர முடியாது. ஆமாங்க, அந்த ஏரியா தானே.
எல்லாத்துக்குமே சொல்கிறது அதுதான், மரப்பயிருக்கு போனீங்கன்னா நல்லா வீரியமான நாட்டு ரகமாக எடுத்து போடுங்க. ரெண்டு மூணு வருஷம் காய்கறிக்கு அதிகமானாலும் அதுதான் வந்து இருக்க போகுது. காலம் மாறிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும். மாறணும்னா ரொம்ப மாறணுங்க. இனி வரக்கூடிய பத்தாண்டுகளில் தொண்ணூறு சதவீதம் எல்லாம் மாறுமுங்க. அதுக்கு முன்கூட்டியே நாம் தயாராகிட்டு இப்படி செட் பண்ணிட்டோம்னா அது கரெக்டாக இருக்குது. அண்ணனுக்கு வந்து உங்களுக்கு ஜூன் ஜூலையில் கொடுக்குறனுங்கன்னா நீங்கள் கொண்டு வந்து நட்டு விடுங்க.
சரிங்க, மரம்.
அது வந்து போகவே போகாதுங்க.
சரி சரி சரி.
இங்கே வந்து பலா வந்து தண்ணி ட்ரை, இப்போ பண்ருட்டி வந்து ட்ரைனாலுமே அங்கே வந்து மழையளவு அதிகமுங்க.
ஆ ஆ
கடலோரத்தில் இருக்கிறதுனால மழை பெஞ்சிக்குது. நம்மளுக்கு அப்படி இல்லை இல்லைங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் மழையே பெய்யறதே இல்லை.
அதனால் வந்து பலாவெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்கண்ணா.
சரி சரி.
தண்ணி கொடுத்தா ரெடி ஆகிக்குங்க.
அதான் அந்த ஒரு பத்து பதினஞ்சு மரம் நல்லா கொடுத்துருக்கேனுங்க.
சரி
இதுக்கு என்ற அளவு போர் தண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
சரிங்க.
இது சின்ன ஓஸ் போட்டு அதை எப்படி, அதாவது மரம் கொஞ்சம் வளர்றதுக்கு ஆரம்பித்தான்னா அந்த இனிப்பு சுவைக்கு என்னமோ எறும்பு ஓட்ட ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடுதுங்க.
அப்புறம் பலா மரத்தை பொறுத்த வரைக்கும் கவாத்து எப்படிங்கன்னா சின்ன இதாக வரும்போதே கிள்ளிக்கோணுமுங்க.
அது அவ்வளோதான். சரி, அதான் அதாங்க.
பெருசாக இறத்து விட்டோம்னா எறும்பு உள்ளே பூந்துருங்க.
அது அப்படித்தான் நிறைய மரம் காய் போச்சுங்க.
இந்த பலா அது வந்து அந்த
வாடும்போது அந்த இனிப்பு சுவைக்காக அது உள்ளே பூந்துருது, மரம் அதோடு முடிஞ்சு போகுதுங்க.
ஆமாங்க, அது கரையானாட்ட ஏறி
இப்போ இது முடிஞ்ச அளவு மாமரம் வைக்கிற கேப் இருக்கிற அளவுக்கு வாடுறதை விட்டுறணுங்க. வறண்டதை தண்ணி விட்டு எது வருமோ வரட்டு. நீங்கள் சொல்லுவீங்களே, வலுத்தது வாழும் இழைச்சது சாகும்வீங்கள, அந்த மாதிரி என்னமோ ஆயிட்டு போட்டுங்க.
ஆ அப்படித்தான் பண்ணணுங்க. ஆமாங்க, இல்லை வந்து போய்
தண்ணி விடுற கடமை நான் விடுவோம். அதுக்கு மேலே அப்புறம் என்ன நடக்குமோ நடக்குதுங்க.
இல்லை அருமையாக பண்ணிடலாங்கண்ணா. இந்த ஏரியா அதாவது வந்துங்க நம்ம பண்ணி காட்டிட்டு எல்லாம் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக.
அந்த தொடங்குறது மட்டும்தான் இங்கே பிரச்சனை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
இப்போ எல்லாத்துக்கிட்டேயுமே வசதி வாய்ப்பு இருக்குது, காடும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் மாமன் ஒருத்தர் இருக்காருங்க, அவர்கிட்ட சொன்னேன் ரியல் எஸ்டேட் நல்லா பண்ணுறாங்க மாமா தோட்டம் ஒன்று வாங்கிக்கிங்க அப்படின்னு.
சரிங்க,
என் மாப்பிள்ள நான் வந்து வாரம் அரை கிலோ தக்காளி அரை கிலோ வெங்காயம் வாங்கியிருக்கேன், நீ நாலு கோடி போட்டு தோட்டம் வாங்க சொல்கிறியான்னாரு. இந்த மனநிலைக்கு நம்ம போயிட்டோம் இல்லைங்களா?
போயாச்சு. உண்மை உண்மை உண்மை.
இல்லை அதை மாற்றணுங்க. இல்லை
எப்படி இப்படி சிந்திக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. அது அது எப்படிங்க அந்த அரை கிலோ உற்பத்தி பண்ணுறவன் அவனும் அதை ஆஃப் பண்ணிட்டு என்ன ஆகுதுங்க?
இல்லை இதுக்கெல்லாம் கணக்கு போட்டு எப்படிங்கண்ணா அவன் ஆஃப் பண்ணிடுவான் இல்லைங்க.
நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற மண்ணத்தை
அதனாலங்க எல்லாமே வந்து மாறு மாற்றுறதுக்கு நம்ம தயாராகிக்குவோம். நான் எனக்கு தெரிஞ்சுங்க, நான் வந்து தவறான ஐடியா கொடுக்க மாட்டேனுங்க. இப்போ தவறான வழிகாட்டுதலில் தான் இந்த மாதிரி அண்ணன் பலாவை நட்டு விட்டார். இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் பெரிய விஷயம் அனுபவம். ஆனால் எல்லாமே அனுபவப்பட்டு தான் தெரியணும்னா கால விரயம், பண நஷ்டம், மன உளைச்சல் இதுக்கெல்லாம் ஆளாயிருவோம். இதை கொண்டு வந்துடலாங்கண்ணா. அண்ணா இந்த பலாத்தோப்பு பார்த்துங்க, அடுத்தது மாந்தோப்பு போட போகிறேன். நீங்களும் ரெடி ஆகிக்குங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
போட்டுங்களா?